இங்க பாரு சுரபி, விக்ரம் இந்த வீட்டை உன்னோட பணத்துல தான் வாங்கியிருக்கான். அதனால இதெல்லாம் உன் பேர்ல இருக்கான்னு செக் பண்ணிக்கோ என்று ரேணுகா சொன்னார். அவர் சொன்னதை கேட்ட சுரபி அதிர்ச்சி அடைந்தாள். என்னம்மா சொல்ற என்று சுரபி கேட்டாள். ஆமா சுரபி, இப்போ நீ ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்ட. அதை யூஸ் பண்ணி தான் இந்த விக்ரம் நிறைய பணம் சம்பாதிச்சிருப்பான். அந்த காசுல தான் இந்த வீட்டை வாங்கியிருக்கான். அப்படி பார்த்தா இது உன் காசுல வாங்கின வீடு தானே, அதான் இந்த வீட்டை உன் பேர்ல இருக்கிற மாதிரி பார்த்துக்கோன்னு சொல்றேன் என்று ரேணுகா சொன்னார். சுரபி அவருக்கு பதில் சொல்வதற்காக வாயை திறந்தாள். அப்போது சுரபியை அழைத்த விக்ரம், இந்தா பேபி வாங்கிக்கோ என்றவன் அவளிடம் சில டாக்குமெண்ட்டுகளை கொடுத்தான். அதை பார்த்து சுரபி, என்ன இது என்று ஆச்சரியத்துடன் கேட்டாள். இந்த வீட்டோட டாக்குமெண்ட், நான் இதை என் பேபி பேர்ல தான் வாங்கியிருக்கேன் என்று விக்ரம் புன்னகையுடன் சொன்னான். அவன் சொன்னதை கேட்டு சுரபி ஆச்சரியமடைந்தாள். ஆனா நீ எதுக்காக இந்த வீட்டை என் பேர்ல வாங்கணும்? ஏன்னா நான் வேற, என் பேபி வேற இல்ல என்று விக்ரம் சொல்லிக் கொண்டிருக்கும் போது சரவணன் அவனை அழைத்தார். அவன் சென்றதும் தன் கையில் இருந்த டாக்குமெண்ட்டுகளை தன் அம்மாவின் முன்பு விசிறி அடித்த சுரபி, பார்த்துக்கோங்கம்மா, விக்ரம் இந்த வீட்டை என் பேர்ல தான் வாங்கியிருக்கான். ரொம்ப ஃபீல் பண்ணாத, உன் பணத்துல தான் அவன் இந்த வீட்டை வாங்கியிருக்கான். அப்படியே அவன் பணத்துல இந்த வீடை வாங்கியிருந்தாலும் அதுல பெருசா பெருமைப்பட்டுக்க ஒன்றும் இல்லை. அப்புறம் சுரபி, எப்ப பார்த்தாலும் டிசைன் டிசைன் அதுலயே கவனமா இருக்காத, கொஞ்சம் பெரிய ஆளுங்க கிட்டயும் ஃப்ரெண்ட்ஷிப் உருவாக்கிக்கோ. உன் அசிஸ்டண்ட்டை பார்த்தியா, உன்னை விட அவனுக்கு உன் பேரை யூஸ் பண்ணி எப்படி பணம் சம்பாதிக்கணும்னு தெரிஞ்சிருக்கு என்று ரேணுகா சொன்னார். சுரபி அவரை அலட்சியமாக பார்த்தாள். அவளுடைய பெற்றோருக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் இதையெல்லாம் விக்ரம் தன் சொந்த உழைப்பால் தான் வாங்கி இருக்கிறான் என்ற உண்மை சுரபிக்கு நன்றாகவே தெரியும். கண்ணிமைக்கும் நேரத்தில் சில நாட்கள் கடந்துவிட்டன. அன்று இரவு வீட்டிற்கு வந்த விக்ரம் யோகா செய்து கொண்டிருந்த போது அவனது போன் ஒலித்தது. ராக்கெட் ராஜா தான் போன் செய்திருந்தான். விக்ரம் போனை அட்டன் செய்ததும், சார், நீங்க சொன்ன மாதிரி ராகுல் இன்னைக்கு எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தான் என்று ராக்கெட் ராஜா சொன்னான். ராகுல் என்ன சொன்னான் என்று கேட்ட விக்ரமின் முகம் தீவிரமாக இருந்தது. நான் சொன்னதை செஞ்சா போன முறை விட அதிக பணம் தர்றதா சொல்றாரு. அவர் மீட் பண்ண வர சொல்லியிருக்கார் சார். சார், நான் போய் அவரை மீட் பண்ணட்டுமா என்று ராக்கெட் ராஜா கேட்டான். தேவையில்ல, நீ உன் வேலையை பாரு, அந்த மேத்தா குடும்பத்தை நான் கவனிச்சுக்கிறேன், நான் உங்ககிட்ட அப்புறம் பேசுறேன் என்ற விக்ரம் போனை கட் செய்தான். ராகுல் சொன்ன மாதிரி ராக்கெட் ராஜா பண்ணலைன்னா அப்புறம் அந்த ராகுல் வேற யார்கிட்டயாவது இதை பண்ண சொல்லி கேட்பான். எப்படி இருந்தாலும் அவனால சுரபிக்கு ஆபத்து தான் என்று நினைத்த விக்ரம் உடனே கௌதமுக்கு ஃபோன் செய்து, எனக்கு மேத்தா குடும்பத்தோட எல்லா டீட்டெயில்ஸும் வேணும், அதுவும் இமிடியேட்டா என்றவன் அவரின் பதிலை எதிர்பார்க்காமல் போனை வைத்தான். அப்போது காலிங் பெல் அடித்தது. விக்ரம் சென்று கதவை திறந்தபோது சரவணனின் குடும்பம் மகிழ்ச்சியுடன் வீட்டிற்குள் நுழைந்தது.
இங்கே பாரு சுரபி, உன்னோட அத்தை சொன்னதை மறந்துடாத, அதை பத்தி ஒரு முறை யோசிச்சு பாரு என்று ரேணுகா சொன்னார். சரிம்மா என்று சுரபி சொன்னாள். அவர்கள் எதை பற்றி பேசிக் கொள்கிறார்கள் என்று புரியாத விக்ரம், என்ன மாமியார், நீங்க எதை பத்தி பேசிக்கிறீங்க என்று கேட்டான். சுரபி, இவங்கிட்ட எதையும் சொல்லாத, இவங்கிட்ட சொன்ன எல்லாம் கெட்டு குட்டி சோறாயிடும் என்றார். ரேணுகா மூச்சு விடாமல் பேசியதை கவனித்த விக்ரம், இந்தாங்க மாமியார், தண்ணியை குடிச்சிட்டு அப்புறம் தம் கட்டி பேசுங்க என்றான். விக்ரம், நாளைக்கு நாம ஆன்டிக் எக்ஸிபிஷன் போகிறோம், அங்கே நான் என்னோட சின்ன அத்தையை உனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் என்றாள். இங்கே பார் விக்ரம், அவங்க இவளை தான் இன்வைட் பண்ணியிருக்காங்க, உன்னை கிடையாது. அதனால் நீ அவ கூட போக வேண்டிய அவசியம் இல்லை. நீ சுரபியை டிவோர்ஸ் பண்ணாலும் அவளுக்கு அசிஸ்டண்ட்டாக இருக்கலாம். அவ பேரை யூஸ் பண்ணி இன்னும் எவ்வளோ வேணும்னாலும் உனக்கு வேண்டிய அளவுக்கு பணம் சம்பாதிச்சுக்கோ, என்ன சொல்கிற என்று கேட்டார். இந்த கிழவிக்கு இதே வேலையாக போச்சு, இதை கேட்டுக்கிட்டு இருந்தால் நம்ம நேரம்தான் வீணாகும் என்று நினைத்த விக்ரம் எதுவும் சொல்லாமல் தன் அறைக்கு சென்று தியானம் செய்ய தொடங்கினான். விக்ரம் சொல்வதை பார்த்த ரேணுகா, பாத்தியாடி, நான் பேசிக்கிட்டே இருக்கேன், எவ்வளவு திமிரா கிளம்பி போய்கிட்டே இருக்கான். எவ்வளவு நாள் நீ இவனை தலையில தூக்கி வச்சு ஆடுறன்னு நானும் பார்க்குறேன். போதும்மா, அப்படியெல்லாம் ஒரு நாளும் நடக்காது. விக்ரம் நம்ம குடும்பத்துக்காக எவ்வளவு பண்ணியிருக்கான், அதெல்லாம் மறந்துட்டு உன்னால் எப்படிம்மா இப்படியெல்லாம் பேச முடியுது என்று சுரபி சொன்னாள். தான் இனி என்ன சொன்னாலும் தன் அம்மா புரிந்து கொள்ள மாட்டார் என்பதை உணர்ந்த சுரபி அவரிடம் மேலும் வாக்குவாதம் செய்ய விரும்பாமல் தன் அறைக்கு சென்றாள். மறுநாள் காலை விக்ரமும் சுரபியும் தயாராகி வெளியே வந்தனர். கௌதம் ஏற்கனவே காருடன் காத்திருந்தார். சுரபி தன் புடவையை சரி செய்து கொண்டே படியில் இறங்கிய போது சேலை காலில் தடுக்கி கீழே விழத் தொடங்கினாள். ஐயோ என்றவள் தான் கீழே விழப்போகிறோம் என்று நினைத்து கண்களை இறுக்கமாக மூடிக்கொண்டாள். ஆனால் அதற்குள் ஒரு கை அவள் இடுப்பை வளைத்து அவளை நேராக நிற்க வைத்தது. அடுத்த கணம் அந்த கைக்கு சொந்தக்காரன் யார் என்று அவளுக்கு புரிந்துவிட்டது. விக்ரம் அவளுடன் நிறைய பேசினாலும் இதுவரை ஒருமுறை கூட அவளை தொட்டது இல்லை. அவனின் முதல் தொடுகை அவளுக்கு ஏதோ ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணியது. அவளை தன் கைப்பிடியிலேயே வைத்திருந்த விக்ரம், பார்த்து நடக்கிறது இல்லையா பேபி என்றான். ஆனால் அவன் குரல் சுரபியின் காதில் விழவில்லை. அவள் வேறு உலகத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாள். அதை கவனித்த விக்ரம் தன் ஒற்றை விரலால் அவளின் முக வடிவை அளந்தவன், பேபி, நாம் இப்போ எக்ஸிபிஷனுக்கு போகணும், போகலாமா இல்லை என்றான். அவன் குரலில் தன்னிலைக்கு திரும்பிய சுரபி அவனிடமிருந்து விலகி நின்றாள். சொல்லு பேபி என்று விக்ரம் ஹஸ்கி வாய்ஸில் கேட்டான். அவன் கேள்வியில் முகம் சிவந்தவள், பேசாம வா போலாம் என்று சொல்லிவிட்டு வேக வேகமாக ஓடி சென்று காரில் ஏறினாள். அவளின் முகசிவப்பை பார்த்து விசில் அடித்தபடி விக்ரம் காரில் ஏறி அமர்ந்தான். அவர்கள் இருவரும் அமர்ந்ததும் கௌதம் காரை ஸ்டார்ட் செய்தார். இருவருமே ஒருவித மந்தகாச மனநிலையில் இருந்தனர். எனவே சிறிது நேரம் காரில் அமைதி நிலவியது. விக்ரம் கண்களை மூடி அந்த உணர்வை அனுபவித்துக் கொண்டிருந்தான். அப்போது சுரபி, விக்ரம், அம்மா சொல்றத எல்லாம் பெருசா எடுத்துக்காத அம்மா நிறையா பேசுவாங்களே தவிர மனசுல எதுவும் இருக்காது. எனக்கு தெரியும் அவங்க உன்னை ஒவ்வொரு முறையும் இன்சல்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. உனக்கு நிச்சயம் அவங்க மேலே கோபம் இருக்கும். ஆனால் ப்ளீஸ் எனக்காக அவங்கள பொறுத்துக்கோ என்றாள். தன் கண்களை திறந்து அவளை பார்த்த விக்ரம், it's okay baby, அவங்க என்னோட மாமியார் தானே, நான் அவங்க சொல்கிறத எதையும் பெருசாக எடுத்துக்கல. அதனால நீ இந்த சின்ன மூளையை போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்தாத, சரியா என்றான். ரொம்ப சந்தோஷம் விக்ரம். அப்புறம் நீ ஏற்கனவே என் குடும்பத்துக்காக நிறையா பணம் செலவு பண்ணிட்ட. எனக்கு அதில் கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. ஸோ நீ உன் ஃப்ரெண்டுக்கு கொடுத்த பணத்தையும் கார் வாங்கின பணத்தையும் நான் உன் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். ஆனால் அதுக்கு மேலே என்கிட்ட பணம் இல்லை. ஸோ நீ வீட்டை உன் பேர்லேயே மாற்றிக்கோ என்று சுரபி சொன்னாள். என்ன பேபி இப்படியெல்லாம் பேசுகிற? நானும் இந்த குடும்பத்தில் ஒருத்தன் தானே. என் குடும்பத்துக்காக நான் இதெல்லாம் பண்ணேன். இப்போ நீ எனக்கு பணம் கொடுத்து என்னை வேற யாரோ மாதிரி தள்ளி நிறுத்த போறியா என்று விக்ரம் கேட்டான். இல்லை விக்ரம், எனக்கு உன்னோட பணத்தை யூஸ் பண்ண பிடிக்கல. ப்ளீஸ் அதனால் நான் கொடுக்குற பணத்தை வாங்கிக்கோ. இல்லைனா என்னால் நிம்மதியாக இருக்க முடியாது. ஓகே பேபி, நான் வாங்கிக்கிறேன். ஆனால் இப்போ கிடையாது. நீ நல்லா சம்பாதிக்கும் போது வட்டியோட சேர்த்து வாங்கிக்கிறேன். இப்போதைக்கு எதுவும் வேண்டாம். அது சரி விக்ரம், நீ எப்படி அந்த வீட்டை வாங்கின? உனக்கு எங்கிருந்து இவ்வளவு பணம் கிடைச்சது என்று சுரபி கேட்டாள். அவள் அவ்வாறு கேட்டதும் விக்ரம் திருதிருவென்று முழித்தான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.